வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வரலாற்றில் ஒரு மோசமான சரிவை பதிவு செஞ்சிருக்கு. கடந்த நான்கு நாட்களாக சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் காலை நேரத்தில் மீண்டும் சரிஞ்சு காணப்படுது. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெள்ளியோட விலையானது ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு கீழே மீண்டும் சரிஞ்சிருக்க வேலையில வெள்ளியோட விலையானது ஒரு கிலோவுக்கு என்ன இருக்குன்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் போயிங் போன்ற நிறுவனத்தின் பங்குகள் அதிரடியான ஏற்றத்தை கண்டு காணப்படுறது மட்டும் இல்லாமல் இன்டெல் போன்ற நிறுவனங்களும் அதிரடியான ஏற்றத்தை கண்டு காணப்படுது. இதே வேளை கோல்ட்மன் பங்குகளும் சிறப்பான ஏற்றத்தை பெறதுனால அமெரிக்க பங்கு சந்தை ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு புள்ளிகள் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறவில்லை. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்பதாகும், சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி பன்னெண்டாகும், கால் பவுனோட விலை நாற்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாக காணப்படுற விலை கடந்த நான்கே நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுறது. மேற்கொண்டு எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்துலேருந்து எழுபத்தி எட்டாயிரத்து இரநூறு முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் சரிவு பாதையிலே தொடர்ச்சியாக நீடிக்கிறது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு மேலும் முக்கிய காரணமாக பார்க்கப்படுற விலை இருபத்தி நா ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இரநூத்தி தொண்ணூற்றி நான்காக காணப்படுற விலை சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாக காணப்படுற விலையில கால் பவுன் அரை பவுனோட விலை முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாக காணப்படுது. இதுவும் கடந்த நான்கு நாட்களில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்துலேருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறு எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது தொடர்ந்து கடுமையாக சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.